வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி அவர்களின் புனரமைக்கப்பட்ட நினைவிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். குழந்தைகளுக்கு 6 வயது ஆன பிறகே 1ஆம் வகுப்பு சேர்க்க வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் மத்திய கல்வி அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அசோகன் அவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அமிர்த பாரத நிலைய திட்டத்தின் கீழ் 553 ரயில் நிலையங்களை மறுசீரமைக்கும் திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக நாளை தமிழகம் வர உள்ளார். டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நாட்டின் மிகப்பெரிய உலகளாவிய ஜவுளி நிகழ்வுகளில் ஒன்றான பாரத் டெக்ஸ்ட் 2024 பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தனக்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கை நிராகரிக்க கோரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தாக்கல் செய்த மனு குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமலாக்கத்துறை அனுப்பிய 7வது சம்மனையும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நிராகரித்துள்ளார். அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் மீதான வழக்கை மீண்டும் விசாரிக்க சிறப்பு நீதிமன்றத்திற்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துவது குறித்து ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி ராஜீவ் குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற 28ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்களை சந்தித்து பேச்சு நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 100 பேர் கொண்ட முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக அடுத்த வாரம் வெளியிடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் மகளிர் விடியல் பயண திட்டத்தில் இயக்கப்பட்ட 11 அரசு பேருந்துகள் 91ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் 97 கோடி ரூபாய் மதிப்பிலான பாதாள சாக்கடை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். விஜயதாரணி அவர்களின் ராஜினாமா ஏற்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் உருவச்சிலையை அதிமுக மாநில செயலாளர் எஸ்.டி. குமார் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி தொடர்பான அறிவிப்பினை இன்று ஜி.கே. வாசன் அவர்கள் வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்காக இன்று ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. காரைக்காலில் கட்டப்பட்டுள்ள ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மன் கி பாத் 110வது எபிசோடில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டத்திற்குட்பட்ட பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட 15 கற்சிலைகள் காஞ்சிபுரம் மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தில் நேற்று ஒப்படைக்கப்பட்டன.
இந்தியா ஜப்பான் ராணுவம் இடையிலான வருடாந்திர கூட்டு ராணுவ ஒத்திகை பயிற்சி தொடங்கியது. தூத்துக்குடியில் அமைக்கப்பட உள்ள மின்சார கார் உற்பத்தி நிறுவனத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக நட்சத்திர பேச்சாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மார்ச் 1ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நந்தனம் CMRL வளாகத்தில் புத்தொழில் மைய அலுவலகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை நந்தனத்தில் உள்ள CMRL வளாகத்தில் 5 கோடியே 64 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் புதிய தலைமை அலுவலகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.